Hey guys, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to my channel. இன்றைக்கி இஃப்தாருக்காக ஸ்பெஷலாக donut செய்யலான்னு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்கு ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக ஈஸ்ட்டை ஃபஸ்ட்டு வார்ம் மில்கில் மிக்ஸ் பண்ணேன். ஸோ நல்ல வேளை அது தனியாக மிக்ஸ் பண்ண மாவோட ஆட் பண்ணாமல், ஏன்னா அது ஆக்டிவேட் ஆகவே இல்லை, எக்ஸ்பைரி ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன் அந்த ஈஸ்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் மாவுலாம் பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சதுக்கப்புறம் ஈஸ்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தாக்கா ஆக்டிவேட் ஆகவே இல்லை, அப்படியே இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் திரும்ப போய் கடையில் ஈஸ்ட் வாங்கிட்டு வந்து இதுக்கு 2 கப் மைதா போட்டேன். அது கூட ஒரு 1.5 ஸ்பூன் பட்டர், கொஞ்சம் சுகர், கொஞ்சம் சால்ட், அதுக்கப்புறம் கொஞ்சம் மில்க் ஆட் பண்ணேன். மில்க் ஆட் பண்ணி இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நல்லா பிசைகிறதுல தான் இருக்குது இந்த மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறதுல தான் இருக்குது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ அதை வந்து கொஞ்சம் கவர் பண்ணி மூடி வச்சணும் காயாமல். ஸோ 1 ஹவருக்கு அப்புறம் எடுத்து பார்த்தா அது டபுள் மடங்கு டபுள் சைஸ்க்கு உப்பி வந்திருக்கும். மறுபடியும் அந்த மாவை நல்லா இழுத்து பிசைஞ்சு வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து கொஞ்சம் மாவை அப்ளை பண்ணிக்கிட்டு அது சப்பாத்தி கட்டையை வச்சு நல்லா ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து திக்னஸாக இருக்கணும், ரொம்ப மெல்லிசாக திரட்டிடக்கூடாது மாவு. ஸோ திக்காக இருக்கணும். எனக்கு வந்து இந்த மூடி தான் கிடச்சிச்சு. இதை வச்சு நான் ரொம்பவுமே ஈஸியாக அதை பண்ணிட்டேன். அந்த ஷேப்ஸ், donut ஷேப் ஃபர்ஸ்ட் அந்த மூடியை வச்சு அழுத்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு எசன்ஸ் மூடி குட்டியாக இருக்கும், அதை எடுத்து அதை நல்லா ஹோல்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அது ரொம்பவுமே அழகாக வந்துருந்துச்சு. ஸோ ஒரு வழியாக எல்லாமே எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு ஆயில் ஹீட் பண்ணிக்கிட்டு அதில் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு எடுக்கணும். ஸோ ஆயில் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, மைல்டாக தான் இருக்கணும் சிம்மில். ஆனால் என்னோடய ஸ்டவ் வந்து சிம்மில் இருந்தாலும் நல்லா ஹீட்டாக தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா முருவிடுச்சு.
சாரி, முருகல் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. டோனட்டில் வந்து அந்த ஒயிட் கலர் இருந்தால் தான் அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ அது மட்டும் தான், மற்றபடி டேஸ்ட் வைஸ் அல்டிமேட் செம்மையாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து donut எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அக்கம் பக்கத்துல எல்லாம் கொடுத்துட்டு இஃப்தாருக்கு நானும் கொஞ்சம் வச்சுக்கிட்டேன். அதுக்கு கொஞ்சம் சுகர் வந்து மிக்சியில் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். எடுத்து அதை கவருக்குள்ளே போட்டு அதுக்குள்ளே டோனட்டை போட்டு நல்லா ஒரு 2 உழுக்கு உழுக்கி எடுத்துட்டேன். ஏன்னா டைம் ஆயிடுச்சு இஃப்தாருக்கு, ரொம்ப டைம் ஆயிடுச்சு, கொடுத்து விடணும் வேறு. ஸோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு தெரில, ஆனால் சாப்பிட்டா செம்மையாக இருந்துச்சுங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் donut பண்ணியிருக்கேன், ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் ஆரஞ்சு வந்து ஜூஸ் போட்டேன். என் பொண்ணு வந்து பக்கத்தில் பார்த்துட்டு நின்றுட்டு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஜூஸும் போட்டு ரெடி பண்ணிட்டேன். ஆனால் இஃப்தார் டைம் வரல, கொஞ்சம் டைம் இருந்துச்சு. அதுக்குள்ளே மேடம் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க வந்து டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கி இஃப்தார் இப்படி தான் போச்சு. நல்லபடியாக ஃபுல்லாக கவர் பண்ணல. ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சுச்சு. இன்ஷா அல்லாஹ் இனி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நீங்கள் என் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு போங்க. Thank you.